செய்தி வீச்சு உங்களை வரவேற்றுக் கொள்கிறது. இன்றைய செய்தி வீச்சிலும் இலங்கை மற்றும் உலக நிலவரங்கள் காத்திருக்கின்றன. முதலில் இலங்கை தீவு பக்கம் வழமை போல பார்வையை திருப்பிக் கொள்ளலாம். மலையகத்தின் தெல்தோட்ட என்ற பகுதியில் உள்ள ரத்னாவளி சிங்கள பாடசாலை மாணவ மாணவியர்கள் பாடல் போட்டியொன்றில் அபிநயித்து பாடிய தமிழ் பாடல் ஒன்று வைரல் எனப்படும் சமூக வலைத்தளங்கின் முன்னரங்கில் சுற்றி சுழல தலைப்படுகிறது. இந்த மாணவ மாணவியர் பிறப்பதற்கு முன்னரான இரண்டாயிரத்தி ரெண்டில் இயக்குனர் விக்ரமன் எழுதி இயக்கிய உன்னை நினைத்து என்ற தமிழ் திரைப்படத்தில் வந்த நான் தாலாட்டும் சங்கீதம் நீ அல்லவா என்ற பாடல்தான் இந்த வைரலின் மையப்புள்ளியாக உள்ளது. சிற்பியின் இசையமைப்பில் பா விஜயின் பாடல் வரிகளில் அமைந்த இந்த பாடலை சிங்கள மாணவ மாணவியர் சரியான உச்சரிப்பில் பாடியமை பலரது பாராட்டுக்களையும் பெற்ற நிலையில் இந்த பாடல் மாகாண அளவில் முதலிடத்தையும் அகில இலங்கை அளவில் இரண்டாவது இடத்தையும் வெற்றி பெற்றதாக கூறப்பட்டது. இயக்குனர் விக்ரமன் இந்தியாவுக்கு வெளியே இலங்கை உட்பட்ட நாடுகளில் படப்பிடிப்பை மேற்கொண்ட முதல் படமாக உன்னை நினைத்து அமைந்தமை நீங்கள் அறிந்த விடயமாக இருக்கக்கூடும். சிங்கள மாணவ மாணவியர் பாடி வைரலான இந்த பாடலுக்குரிய காட்சிகள் அன்று மலையகத்தின் ரம்பொட நீர்வீழ்ச்சி மற்றும் பேராதனை தாவரவியல் பூங்கா உட்பட்ட இடங்களில் எடுக்கப்பட்டது இன்னொரு உபரியான தகவல். அன்று அமைச்சர்களாக இருந்த ஆறுமுகம் தொண்டமான் மற்றும் ரணிலின் தளபதிகளில் ஒருவராகவும் அமைச்சராகவும் அன்று இருந்த ரவி கருணாநாயக் ஆகியோர் இந்த படப்பிடிப்பை இலங்கையில் மேற்கொள்வதற்கு உதவிகளை செய்தமையும் இன்னொரு விடயம். குறைகள் சொல்ல முடியாதபடி சிங்கள மாணவ மாணவியர் பாடிய இந்த பாடல் கேட்பதற்கு நன்றாக இருந்தாலும் எவ்வளவு தூரம் இந்த வைரல் காட்சிகள் இலங்கை தீவின் இன முரண்பாட்டு சிக்கலை தீர்க்க உதவி கொள்ளும், இல்லையானால் இலங்கை தீவின் நல்லிணக்கத்தை முன்னகர்த்த உதவி கொள்ளும் என்பது இன்னமும் விடை தெரியாத ஒரு கேள்வியாகத்தான் உள்ளது. ஏனென்றால் இவ்வாறான நல்லிணக்க கதைகள் தெற்கில் இருந்து வரும் நிலையில் அதே தென்பகுதி அகம்பம பகுதியில் டயஸ்போரா தமிழர் ஒருவர் நடத்தும் உணவகத்தை மையப்படுத்தி இனவாத அச்சுறுத்தல் விடுக்கப்படுவதால் குறித்த பிரித்தானிய தமிழர் அந்த உணவகத்தை மூடும் நிலைக்கு வந்துவிட்டதான பாதகமான செய்திகள் எல்லாம் இதே சமகாலத்தில் வரத்தான் செய்கின்றன. இந்த உணவு விடுதியில் தீபாவளி நாளின் போது தமிழ் பாடலை போட்டதால் சிங்களவர்கள் இனவாத ரீதியில் அதற்கு எதிர்ப்பு தெரிவித்ததாக எல்லாம் செய்திகள் வந்த நிலையில்தான் மலையகத்தில் ஒரு தமிழ் பாடலை பாடி அபிநயம் செய்தமைக்காக சிங்கள மாணவ மாணவியர் மாண்பேற்றப்படுகின்றார்கள், இல்லையென்றால் புகழப்படுகின்றார்கள். ஆனால் இலங்கை தீவின் இன முரண்பாட்டின் மரபணு இன்னமும் நீறு பூத்த நெருப்பாகவும் வெளிப்படையான கனலாகவும் இருக்கத்தான் செய்கின்றது. இவ்வாறான கசப்பான யதார்த்தம் உள்ள நாட்டில் நல்லிணக்கத்துக்காக டிசம்பர் மாதத்தில் இரண்டு நாட்களுக்கு புதிசு கண்ணா புதிசு பாணியில் ஸ்ரீலங்கன் டே அல்லது இலங்கையர் தினம் கொண்டாடப்படும் திட்டங்கள் உட்பட்ட செலவினங்களுக்காக அரசு தலைவர் anura kumara dissanayake தனது அடுத்த ஆண்டுக்கான வரவு செலவு திட்டத்தை எதிர்வரும் ஏழாம் தேதி வெள்ளிக்கிழமை இலங்கை மக்களுக்கு பகிரங்கப்படவும் காத்திருக்கின்றார். போதை மாபியா மற்றும் பாதாள உலகுக்கு எதிரான ஒரு போரை கடந்த முப்பதாம் தேதி பிரகடனப்படுத்திய anura kumara dissanayake முதன் முறையாக நாடாளுமன்றத்துக்கு செல்வதால் நாடாளுமன்றத்தின் பாதுகாப்பு ஏற்பாடுகள் இன்றே பரபரக்க ஆரம்பித்து விட்டன. இன்றே நாடாளுமன்றத்தில் சல்லடை தேடுதல்கள் நடத்தப்பட்டன. ட்ரக் கார்த்தல்களுக்கு எதிரான அனுரவின் போர் பிரகடனம் மேற்கொள்ளப்பட்ட பின்னர் நாடளாவிய ரீதியில் தினசரி ஆயிரக்கணக்கானோர் போதைப் பொருள் தொடர்பான குற்றங்களில் கைது செய்யப்படுகின்றார்கள். போதைப் பொருள் பாவனையாளர்களும் கைது செய்யப்படுகின்றார்கள். நேற்று மட்டும் இலங்கையில் ஆயிரத்தி இருநூறுக்கும் மேற்பட்டவர்கள் போதை தொடர்பான கைதுகளுக்கு உள்ளாக்கப்பட்டனர். போதை மாபியா முகங்கள் உட்பட்ட நபர்களால் சட்டவிரோதமாக சம்பாதிக்கப்பட்ட சொத்துக்களும் தற்போது குறிவைக்கப்படுகின்றன. அந்த வகையில் முன்னைய ரணில் மைத்திரி நல்லாட்சி காலத்தில், அதாவது யகப்பாலனை ஆட்சி காலத்தில் நிதியமைச்சின் செயலாளராக பொறுப்பில் இருந்தவரும் அன்று ரணிலின் மூத்த ஆலோசகராக இருந்தவருமான சரித்த ரத்வத்த இன்று ஸ்ரீலங்காவின் லஞ்ச ஊழல் ஆணையக அதிகாரிகளால் அதிரடியாக தூக்கி உள்ளே போடப்பட்டு விசாரணைகளில் வறுத்தெடுக்கப்பட்டு வருகின்றார்.
அனுர அரசாங்க தரப்பின் மாபியா மீதான பிடிகள் இறுக்கப்பட்டாலும் பதிலடியாக மாபியா தரப்பால் தீர்க்கப்படும் வேட்டுக்களும் ஒலிக்கத்தான் செய்கின்றன. அந்த வகையில் அம்பலாங்கொடை நகரசபை வளாகத்துக்கு அருகில் இன்று காலை நடத்தப்பட்ட இன்னொரு துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்தில் மாபியா உறவுகளால் கடற்தொழில்துறை தொழில் அதிபராக செழித்து வளர்ந்த முகம் ஒன்று பலியானது. வெள்ளை நிற வாகனம் ஒன்றில் வந்த போட்டி மாபியா கொலையாளிகள் இந்த தாக்குதலை நடத்திவிட்டு அங்கிருந்து தப்பிச் சென்றதாக கூறப்படும் நிலையில் பலப்பிட்டிய மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட குறித்த கடற்தொழில் வணிகரும் கரந்தனிய சுத்தா என்ற மாபியா முகத்தின் மூத்த சகோதரியின் கணவருமான இந்த முகம் அங்கேயே பலியானது. கடந்த சில தினங்களுக்கு முன்னர் மாபியா தொடர்பு கொண்ட வெலிகம பிரதேச சபை தலைவர் அவரது பணியகத்தில் வைத்து சுட்டுக் கொல்லப்பட்டு சஜித்தின் ஐக்கிய மக்கள் சக்தியிலும் மாபியா முகங்களுக்குரிய தொடர்புகள் இருக்கின்றன என்ற கசப்பான யதார்த்தம் பகிரங்கப்படுத்தப்பட்ட நிலையில் இன்னொரு நகரசபையான அம்பலாங்கொடை நகரசபையை மையப்படுத்தி இந்த வேட்டுக்கள் ஒலித்தன.
இன்று நாடாளுமன்றத்தில் நூலகம் உட்பட்ட அதன் கட்டிடங்களும் எம்பிக்களின் ஓய்வறைகள், அவர்களின் அலுமாரிகள் உட்பட்ட அனைத்தும் சல்லடை தேடுதலுக்கு உள்ளாக்கப்பட்டதாக தெரிகின்றது. குறிப்பாக தடித்த புத்தகங்கள் உள்ள நாடாளுமன்றத்தின் நூலகத்திலும் தீவிர தேடுதல் கண் வைக்கப்பட்டதாக தெரிகின்றது.
sri lanka நாடாளுமன்றத்தின் நூலகமானது அதன் பிரதான கட்டிடத்தின் தெற்கு பகுதியில் இரண்டு தளங்களில் அமைந்துள்ளது. கீழ்த்தளம் எண்ணாயிரத்தி ஐநூறு சதுர அடி பரப்பளவிலும் அதன் மேல்தளம் தொள்ளாயிரத்தி எண்ணூறு சதுர அடி பரப்பளவிலும் விரிந்து உள்ளது. இந்த இடத்தில் சைபர் கஃபே என்ற புதிய பிரிவு கூட ஆரம்பிக்கப்பட்டது. ஹன்சாட்ஸ் எனப்படும் நாடாளுமன்ற அவை குறிப்புகள் உட்பட்ட பெரிய பெரிய கோவைகள் எல்லாம் இந்த நூலகத்தில் தான் இருக்கின்றன. கடந்த பிப்ரவரியில் தெற்கின் பாதாள உலக முகங்களில் ஒருவரான கணேமுல்ல சஞ்சீவவை கொழும்பு நீதிமன்றத்தில் போட்டுத்தள்ள உதவிய துப்பாக்கி நீதிமன்றத்துக்குள் சூட்சுமமாக எடுத்து செல்லப்பட தடிமனான ஒரு நூல் உதவிய விடயம் நீங்கள் அறிந்த விடயம். இந்த நூலுக்குள் தான் மாபியா குயின் செவ்வந்தி கைத்துப்பாக்கியை கொண்டு சென்று அதனை அந்த கொலையாளியான கமாண்டோ சலிந்தவிடம் கையளித்திருந்தார். இந்த தடிமனான நூல் ஸ்ரீலங்காவின் தண்டனை சட்டக்கோவையாக இருந்தது. இந்த நூலை அன்று போலி சட்டவாளர் வேடத்தில் நீதிமன்றத்தில் நின்ற செவ்வந்திக்கு வழங்கினார் என்ற குற்றத்தில் கொழும்பின் புறநகரான கடவத்த பகுதியில் வைத்து ஒரு பெண் சட்டத்தரணி அண்மையில் தூக்கப்பட்டு தற்போது வரை விசாரணையில் இருப்பதும் இன்னொரு விடயம். இந்த வழக்கறிஞர் தொடர்ந்தும் உள்ளே தீவிரமான விசாரணைகளுக்கு உட்படுத்தப்பட்டு வருகின்றார். இந்த நிலையில்தான் நாடாளுமன்ற நூலகத்துக்குள்ளேயும் இவ்வாறான துப்பாக்கிகள் மறைத்து வைக்கப்பட்ட நூல்கள் இருக்கக்கூடுமோ என்ற ஐயம் மற்றும் அச்சம் காரணமாக அரச புலனாய்வாளர்கள் நாடாளுமன்ற நூலகத்தில் இருக்கக்கூடிய முப்பத்தி நான்காயிரத்துக்கும் மேற்பட்ட நூல்களில் தடிமனான நூல்களின் மீது கண் வைத்து தேடுதல்களை நடத்துவதாக தெரிகின்றது. இன்று நடத்தப்பட்ட தேடுதல்களுக்கு மேலதிகமாக நாளை மறுதினம் ஆறாம் தேதியும் பாதீடு சமர்ப்பிக்கப்படும், அதாவது anura kumara dissanayake நாடாளுமன்றத்திற்கு செல்லும் நாளான எதிர்வரும் ஏழாம் தேதியும் நாடாளுமன்றத்தில் புதிய தேடுதல்கள் நடத்தப்பட உள்ளதாகவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. இதற்கிடையே செவ்வந்தி ஒரு பிரபலமான மாபியா குயின் தான் என்பதை நிரூபிக்கும் வகையில் புதிய தகவல்கள் தமக்கு கிடைத்துள்ளதாக sri lanka சிஐடியினர் குறிப்பிடுகின்றனர். அந்த வகையில் செவ்வந்தி இலங்கையிலிருந்து தப்பி தலைமறைவாக இருந்த காலத்தில் அவரது தாயார் இலங்கையில் மரணமடைந்த போது அவரது இறுதிக்கிரியைகள் இடம்பெற்ற போது அது நேரலையாக செவ்வந்திக்கு காணொலியாக காட்டப்பட்டதாகவும் அந்த காணொலியை ஒளிபரப்பு செய்த நபர் மீதும் இப்போது விசாரணைகள் நடத்தப்படுவதற்கு ஏதுவான வகையில் இல்லைன்றால் அவரை கைது செய்வதற்கு ஏதுவான வகையில் நகர்வுகள் எடுக்கப்பட்டு வருவதாகவும் sri lanka சிஐடியினர் குறிப்பிடுகிறார்கள். தெற்கின் இந்த பரபரப்புகளுக்கிடையே தமிழ் தேசிய அரசியல் தளத்தில் உள்ள முக்கியமான அரசியல்வாதியும் டெலோவின் தலைவருமான செல்வம் அடைக்கலநாதன், அவர் இப்பொழுது நாடாளுமன்ற உறுப்பினராகவும் இருக்கின்றார். அவரது குரலை போன்று அச்சொட்டாக ஒலிக்கும் சர்ச்சையான விடயங்களுக்குரிய ஒலிப்பதிவு ஒன்று தற்போது சமூக ஊடகங்களில் பரபரப்பை தோற்றுவித்துள்ளது. அந்த ஒலிப்பதிவில் செல்வம் அடைக்கலநாதனுடன் கொதி நிலையுடனும் அச்சத்துடனும் உரையாடிய நபர் கடந்த மாதம் நீர்கொழும்பு பகுதியில் தற்கொலை செய்து கொண்டதாக கூறப்பட்டு அவரது உடலம் தூக்கில் தொங்கிய நிலையில் மீட்கப்பட்ட நிலையில் இந்த விடயம் பரபரப்பான ஒரு பேசுபொருளை உருவாக்கியுள்ளது.
இவ்வாறான பேசுபொருள் உள்ள நிலையில்தான் கனடாவில் வசிக்கும் ஒருவர் தனக்கு தொலைபேசி ஊடாக அச்சுறுத்தல் விடுத்ததாக யாழ்ப்பாண காவல் நிலையத்தில் செல்வம் அடைக்கலநாதன் முறைப்பாடு ஒன்றை செய்திருக்கின்றார். செல்வம் அடைக்கலநாதனின் வாகனம் நேற்று முன்தினம் வவுனியா பகுதியில் திடீரென தீப்பற்றி எரிந்த நிலையில் அவரது முறைப்பாடு யாழ் காவல் நிலையத்தில் பதிவு செய்யப்பட்டுள்ளது. இதற்கிடையே நீர்கொழும்பில் தற்கொலை செய்து கொண்டதாக கூறப்பட்டு தூக்கில் தொங்கிய நிலையில் உடலமாக மீட்கப்பட்ட நபருக்கும் ஒரு முப்பது வயதுடைய பெண்ணுக்கும் செல்வம் அடைக்கலநாதன் போன்று குரல் ஒலிக்கும் ஒருவருக்கும் இடையில் ஏதோ தொடர்புகள் இருப்பதை இந்த ஒலிப்பதிவு புலப்படுத்தி இருக்கின்றது. குறிப்பாக செல்வம் அடைக்கலநாதனின் குரல் போல ஒலிக்கும் குரலால் குறித்த நபர் கடுமையாக எச்சரிக்கப்பட்ட நிலையில்தான் குறித்த நபரின் தற்கொலை செய்திகள் எல்லாம் வந்தன. மரணத்துக்கு முன்னரான அவரது குரல் பதிவு இப்போது சமூக வலைத்தளங்களை பரபரப்பாக்கும் நிலையில் கனடாவிலிருந்து தனக்கு அச்சுறுத்தல் விடுக்கப்பட்டதாக செல்வம் அடைக்கலநாதன் காவல்துறையில் முறைப்பாடு செய்திருக்கின்றார். ஆனால் இந்த விடயம் குறித்து செல்வம் அடைக்கலநாதன் இதுவரை அதிகாரபூர்வமாக எதுவும் குறிப்பிடவில்லை. குறிப்பிட்ட பெண்ணுக்கும் தனக்கும் என்ன தொடர்பு, இல்லை என்றால் அது உண்மையாக தனது குரல் தானா என்பது குறித்தும் அவர் எதுவுமே சொல்லவில்லை. இதற்கிடையே இந்த பரபரப்பான விடயத்தை தனது பிரசன்னத்துடன் வெளிப்படுத்திய யூடியூபர் எனப்படும் காணொளி வலைப்பதிவாளர் ஒருவருக்கு எதிராக மன்னார் நகர முதல்வரும், அதாவது மன்னார் மேயரும் தனியாக மன்னார் காவல் நிலையத்தில் முறைப்பாடு ஒன்றை செய்துள்ளதான புதிய தகவல்களும் வந்திருப்பதால் இந்த விடயங்களில் ஏதோ ஒன்று நடந்தது, இல்லையென்றால் நடந்து வருகின்றது என்பது உற்றுநோக்கலுக்குரிய ஒரு விடயமாக மாறி இருக்கிறது. இந்த விடயத்தில் தற்போது டெலோவின் உறுப்பினர்களை, அதாவது டெலோ கட்சியின் உறுப்பினர்களை குழப்பம் அடைகின்றனர். ஒரு சிலர் தமது தலைவர் மீது அதிருப்தி சுட்டு விரல்களை நீட்ட தலைப்படுவதும் சமூக ஊடக வலைப்பரப்பில் காணக்கூடிய ஒரு விடயமாக இருக்கின்றது. ஏதோ ஒன்று டெலோவில் நடக்கின்றது. ஆனால் இந்த விடயங்களுக்கெல்லாம் செல்வம் அடைக்கலநாதன் பகிரங்கமாக அதிகாரபூர்வமாக வழங்கும் பதில்தான் சிக்கல்களையும் ஐயங்களையும் சந்தேகங்களையும் தீர்க்க வைக்கக்கூடிய பதிலாக அமையும் என்பதும் யதார்த்தமான இன்னொரு விடயம். இவை இலங்கை விடயங்கள். அடுத்து உலக நிலவரங்களை எனக்கு முன்னால் வெனிசுலாவுக்கு எதிராக ஒரு போரை நடத்தும் திட்டம் எதுவும் தனக்கு இல்லை என அமெரிக்க தலைவர் டொனால்ட் ட்ரம்ப் புதியதொரு கருத்தை சொல்லிக் கொண்டாலும் ஏற்கனவே கரீபியன் பிராந்தியத்துக்கு அமெரிக்காவின் எட்டு போர்க்கப்பல்களும் அமெரிக்காவின் எஃப் தேர்ட்டி ஃபைவ் போர் விமானங்களும் அனுப்பப்பட்டுள்ளன. அமெரிக்கா இப்போது புவேர்ட்டோ ரிக்கோ தீவு கூட்டத்தில் இருபது ஆண்டுகளுக்கு முன்னர் கைவிட்ட தனது ரூஸ்வெல்ட் கடற்படை தளத்தை மீண்டும் திறந்திருக்கின்றது. இந்த தளம் உலகின் மிகப்பெரிய அமெரிக்க இராணுவ தளங்களில் ஒன்றாக இருந்தது. எனினும் இது இரண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு அமெரிக்க கடற்படையால் மூடப்பட்டது. வெனிசுலா தலைநகர் கரகாஸ்க்கு வடக்கே எண்ணூற்றி ஐம்பது கிலோமீட்டர் தொலைவில் இந்த தளம் அமைந்திருக்கிறது. இது ஒரு பெரிய தளம். இப்போது இது மீண்டும் அமெரிக்காவால் அவசர அவசரமாக மறுசீரமைக்கப்பட்டு வருகிறது.
போக்குவரத்து விமானங்கள், போர் விமானங்கள் இந்த தளத்தில் தரித்து நிற்கக்கூடிய வகையில் அதன் உட்கட்டமைப்பு வசதிகள் இப்போது துரிதமாக மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. தளத்தில் இந்த நிர்மாணங்கள் இடம்பெற்று வரும் அதே வேளை இந்த தளத்தின் கடற்பரப்பில், ஏனென்றால் இது துறைமுகத்தை அண்டியோர் பெரிய கடற்படை தளம், முப்பத்தி ஐந்து சதுர கிலோமீட்டர் அதிகமான பரப்பில் விரிந்துள்ள உள்ள தளம். இந்த தளத்தின் துறைமுகத்தில் போர்க்கப்பல்கள் மற்றும் நீர்மூழ்கி கப்பல்கள் தரித்து நிற்கும் வகையிலும் புதிய கட்டுமானங்கள் இடம்பெற்று வருவதால் மீண்டும் அமெரிக்கா லத்தீன் அமெரிக்க நாடுகள் மீது தனது பிடியை இறுக்குவதற்காகத்தான் இந்த தளத்தை மறுசீரமைத்து வருவதான கருத்துக்கள் வெளிப்படுகின்றன. பனிப்போர் காலத்தில் கியூபாவை கண்காணித்துக் கொள்ளவும் கரீபிய மற்றும் லத்தீன் அமெரிக்க பிராந்தியத்தில் அன்றைய சோவியத் ஒன்றியத்தின் செல்வாக்கை கட்டுப்படுத்தவும் இந்த ரூஸ்வெல்ட் தளம் அமெரிக்காவால் பாரிய அளவில் பெருமெடுப்பில் அமைக்கப்பட்ட நிலையில் அது இரண்டாயிரத்தி நான்கில் கைவிடப்பட்டாலும் டொனால்ட் ட்ரம்பின் நிர்வாகத்தால் அது மீண்டும் திறக்கப்பட்டுள்ளது. இறுதியாக இஸ்ரேலிய இராணுவத்தின் முன்னாள் உயர் சட்டவாளர் கைது செய்யப்பட்டிருக்கின்றார். இஸ்ரேலிய வீரர்களால் தடுத்து வைக்கப்பட்ட பலஸ்தீன பொன்னொருவர் கடுமையாக முறைகேடுகளுக்கு உள்ளாக்கப்பட்ட காணொளி ஒன்று வெளியே கசிந்தது தொடர்பாகவே இவர் கைது செய்யப்பட்டுள்ளார். மேஜர் ஜெனரல் தகுதி நிலையில் உள்ள இந்த பெண் சட்டவாளர் கடந்த வாரம் தனது இராணுவ அட்வொகேட் ஜெனரல் பதவியை துறந்ததுடன் இந்த காணொளி கசிவுக்கு தானே முழுமையாக பொறுப்பேற்பதாகவும் கூறினார். இது இஸ்ரேலிய இராணுவத்தையும் இஸ்ரேலிய அரசாங்கத்தையும் கடுமையாக விசனப்படுத்திய ஒரு விடயமாக மாறியிருந்தது. கடந்த ஞாயிற்றுக்கிழமை முதல் இந்த முன்னாள் இராணுவ அட்வொகேட் ஜெனரல் காணாமல் போனார். ஆயினும் அவர் டெல்லவிவின் வடக்கே உள்ள கடற்கரைக்கு அருகே உள்ள ஒரு இடத்தில் கைது செய்யப்பட்டதாக தற்போது இஸ்ரேலிய இராணுவம் அறிவித்துள்ளது. இந்த முன்னாள் சட்டவாளர் வெளிப்படுத்திய காணொளி இஸ்ரேலிய இராணுவத்தின் பெரும் மனித உரிமை மீறல்களை உலக அரங்குக்கு வெளிப்படுத்தியமை இஸ்ரேலிய இராணுவத்திற்கும் அரசாங்கத்திற்கும் ஒரு சவாலாக வந்த நிலையில்தான் இந்த சீற்றத்துடன் இந்த அதிகாரி, அவர் இப்போது முன்னாள் அதிகாரியாக இருந்தாலும் குறிவைக்கப்பட்டிருக்கின்றார். இவைதான் ஐபிசி தமிழின் செய்தி வீச்சு. தொடர்ந்தும் ஐபிசி தமிழுடன் இணைந்திருங்கள்.